கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வசனங்களின் வல்லமை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. யோவான் பதினான்கு ஒன்று. ஒரு தகப்பன் வேலை தேடி அயல்நாடு ஒன்றிற்கு சென்றான். அவன் தனது சிறிய மகளை முத்தமிட்டு அவளிடம் விடை பெறும்போது அந்த சிறு மகள் தனது அப்பாவுக்கு அன்பளிப்பாக ஒரு சிறிய புதிய ஏற்பாடு புத்தகத்தை கொடுத்தாள். அவனும் அதை மிகவும் கவனமாக தன் பெட்டியில் வைத்து கொண்டான். புதிய நாட்டிற்கு சென்று அங்கு வேலைக்காக வேலை தேடி அலைந்தான். வேலை கிடைக்காமல் அவன் பல துன்பங்களை அனுபவித்து வந்தான். கவலையை மறக்க தனது நண்பர்களோடு சேர்ந்து குடித்தான். தன்னிடம் இருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக விற்க ஆரம்பித்தான். இனி விற்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற ஒரு நிலை அவனுக்கு வந்தது. பெட்டியை திறந்த போது அவனுடைய சிறிய மகள் கொடுத்த புதிய ஏற்பாட்டு புத்தகத்தை கண்டான். அவன் எண்ணங்கள் தனது மகளை சுற்றி வந்தன. அவன் கண்களில் கண்ணீர் அருவியாய் கொட்டியது. புத்தகத்தை திறந்தான். வேத வசனம் அவன் கண்ணில் பட்டது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்ற வசனம். உடனே பரிசுத்த ஆவியானவர் அவன் செய்த பாவங்களை அவனுக்கு உணர்த்தினார். அவன் அழுது கதறி பாவங்களிலிருந்து ஆண்டவரிடமிருந்து விடுதலையை பெற்றான். பின்பு புது பலன் அடைந்தவனாய் தனது நண்பர்களிடம் சென்றான். அந்த நண்பர்கள் கூட அந்த வசனத்தால் அசைக்கப்பட்டார்கள். அவர்களும் ஆண்டவரிடம் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தங்களையே அர்ப்பணித்தனர். பின்பு அவர்கள் எல்லாருக்கும் நல்ல வேலை கிடைத்து அந்த இடத்தில் தலை சிறந்து விளங்கினார்கள். ஆம், என கண்பானவர்களே, ஆண்டவரது வேத வசனங்கள் ஒருபோதும் மாறாததாய் இருக்கிறது. நம் வாழ்வு முழுவதிலும் அற்புதங்களை செய்யும் வல்லமை உடையதாய் இருக்கிறது. அவரது வார்த்தையை நாம் உறுதியாய் பற்றி கொண்டோம் என்றால் நமது வாழ்க்கையில் எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் கலங்காமல் நாம் முன்னேறி செல்வதற்கு அது நமக்கு வல்லமை தருகிற வசனங்களாய் இருக்கிறது. ஆகவே அனுதினமும் இந்த வேத வசனத்தை நாம் ஜெபத்தோடு கருத்தாய் படிக்கும்போது அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் சூழ்நிலைக்கு ஏற்ற விதமாய் நம்மோடு பேசி ஆறுதல் படுத்தி நம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருந்து நம்மை நல்ல வழியில் வழி நடத்தி செல்வது நிச்சயம். ஆகவே நாம் வேத வசனத்தை ஒழுங்காக வாசிப்போம், மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேத வசனங்கள் ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது கர்த்தாவே. எந்தவித பிரச்சனைகளுக்கும் அது பதில் கொடுக்கிற ஆண்டவரே தங்க வசனமாக காணப்படுகிறது அப்பா.
அப்படிப்பட்ட வேதத்தை அனுதினமும் ஒழுங்கும் கிரமமாக நாங்கள் வாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.